உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் ராமச்சந்திரன் ஐயா.
உங்களோட பூர்வீகத்தை, உங்களோட தொழில், உங்களோட விலாசம் எங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
சரிங்க. என் பேர் ராமச்சந்திரன். நான் டூ வீலர் பஞ்சர் கடை வச்சுருக்கேன். 40 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். நம்பர் 20 மீனாம்பாள் சாலை, கண்ணதாசன் நகர்.
சரிங்க ஐயா. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான சேவைகள்லாம் செஞ்சுட்டு வரீங்க. உங்களோட அபிப்பிராயங்கள், கருத்துக்களை சொல்லுங்க ஐயா.
ஐயா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் பார்த்தோம் கோயிலில். பழக்கமானது. அவர்கள் மூலிமா அன்னதானம் பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் வந்து அதில் சேவை பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தேன். முயற்சியில் வெற்றி பெற்று சேவை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப மிகுந்த சந்தோஷம், ஆனந்தமாக இது இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் மாதிரியும் எனக்கு இது முழுமையாக எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்ததுனால சுவாமியே சரணமையப்பா.
என் பேர் கணேஷ். நான் மெக்கானிக் வேலை செய்கிறேன் 20 வருஷமாக. சாமி அன்னதானம் வழங்குறதுல நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். நம்ம நண்பர் ஒருத்தர் நம்ம சாமியை அறிமுகம் செய்து வைத்தார். அதிலேருந்து நாங்கள் அதில் வந்து பங்கெடுத்து செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் அனைவரும் வந்து இதில் எடுத்து பங்கெடுத்து செய்யணும். இது சேவை செய்யறது எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக நினச்சிருக்கேன். நான் சாமி கொடுத்த பாக்கியமாக நினச்சிருக்கேன். நீங்கள் இந்த சேவை நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யணும். இந்த சேவை செய்து நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்களும் வந்து இந்த சேவையை தொடங்குங்க. நம்ம கூட வந்து சேருங்க. இந்த நம்பரு கான்டாக்ட் பண்ணுங்கள் சேவை தொடங்க வேண்டுமென்றால். எல்லாரும் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். சாமியே சரணமையப்பா.